வணக்கம், welcome back to my channel. நான் அட்வொகேட் Devidhara. உயில் எழுதுவது எப்படி, உயில் எழுதும்போது கவனிக்க வேண்டியவை என்ன அப்படின்னு பார்க்கலாம். உயில் இன்டெஸ்டேட் சக்சஷன், டெஸ்டமெண்ட்ரி சக்சஷன் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. இன்டெஸ்டேட் சக்சஷன் அப்படின்னா ஒருத்தர் உயில் எழுதாமலே இறந்துவிட்டால் அவருடைய சொத்து யாருக்கு எப்படி பிரிப்பாங்க அப்படின்றத பற்றி சொல்கிறது. டெஸ்டமெண்ட்ரி சக்சஷன் அப்படின்னா ஒருத்தர் உயில் எழுதி அவர் இறந்துவிட்டால் அவருடைய சொத்து யாருக்கு எப்படி போகும் அப்படின்றத பற்றி சொல்கிறது. உயில் அப்படின்றது ஒருவர் இறந்த பிறகு தனது சொத்துக்களை எப்படி பிரிக்க வேண்டும் அப்படின்றத ஒரு ஆவணமாக தயார் செய்வது தான் உயில். சொத்துக்கள் பிரிவினை சம்பந்தமாக ஒரு நபர் இறந்துவிட்டால் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக உயில் எழுதுவாங்க. உயில் எழுதுபவர்கள் அவரது விருப்பப்படி அவரின் சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்துக்களை தனி நபருக்கோ அவரின் வாரிசுகளுக்கோ ட்ரஸ்ட் போன்ற நிறுவனங்களுக்கோ அல்லது அனாதை இல்லத்திற்கோ யாருக்கு வேண்டுமென்றாலும் எழுதி வைக்கலாம். உயில் எழுதி அதை பதிவு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் பத்திரப்பதிவு செய்து வைப்பது மிகவும் நல்லது. உயில் எழுதுவதற்கு நம்பகத்தன்மையாக குறைந்தபட்சம் இரண்டு சாட்சிகளாவது இருக்க வேண்டும். உயிலின் ஒவ்வொரு பக்கத்திலும் உயில் எழுதுபவரின் கையொப்பம் இருக்க வேண்டும். சாட்சி கையொப்பம் போடுபவர்கள் உயில் எழுதுபவரின் வாரிசுகளாக இருக்கக்கூடாது, வெளிநபர்களாக இருக்க வேண்டும். முகவரி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். உயில் யாருக்கு எழுதி வைக்கிறார்களோ அவர்களே சாட்சி கையொப்பம் போடக்கூடாது. அப்படி கையொப்பமிட்டால் அந்த உயில் செல்லுபடியாகாது. அதன் மூலம் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. உயில் எந்த ஆவணத்திலும் எழுதி வைக்கலாம். சாதாரண வெள்ளைத்தாள், பத்திரத்தாள் போன்ற எந்த பேப்பரில் வேணும்னாலும் உயில் எழுதலாம். உயில் எழுதுறதுக்கு ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை. இரண்டு சாட்சிகள் மட்டும் இருந்தால் போதும். உயில் எழுதியவர் இறந்த பிறகு அந்த உயிலை நீதிமன்றத்தில் அவசியம் ஃபைல் பண்ணணும். இப்போது அப்பா அவருடைய வாரிசுகளுக்கு சொத்தை எழுதி வைக்கிறார் அப்படின்னா அவருடைய மனைவிக்கு எந்த வகையிலும் சொத்திற்கு உரிமை கேட்க முடியாது. பதினெட்டு வயது நிரம்பாத மைனர் மீது உயில் எழுதப்பட்டிருந்தால் அதற்கு காப்பாளர் ஒருவரையும் நியமிக்க வேண்டும். பிறக்கப் போகும் குழந்தைகளுக்கும் உயில் எழுதலாம். இதற்கென சில விதிமுறைகள் இருக்குது. அது என்னென்ன விதிமுறைகள் அப்படின்னா, உயில் எழுதுபவர் சுய நினைவுடன் மட்டுமே எழுத வேண்டும். தனக்குரிய சொத்துக்களை மட்டுமே உயில் எழுதி வைக்க முடியும். பூர்வீக சொத்தாக இருந்தாலும் அதை யாருக்கும் உயில் எழுத முடியாது, பிரித்து தரவும் முடியாது. உயில்களை வாரிசுதாரர்களுக்கு மட்டுமே எழுதி வைக்க முடியும் என்று கட்டாயம் கிடையாது. தனக்கு விருப்பமானவர்கள் ட்ரஸ்ட், கோவில்கள் அல்லது இல்லை அனாதை இல்லங்கள், வெளிநபர் யாருக்கு வேண்டுமானாலும் சொத்துக்களை எழுதி வைக்கலாம். இப்போ உயில் எழுதுபவருக்கு வாரிசு இருந்தாலும் பிறருக்கு கூட உயில் எழுதி வைக்கலாம். அப்படி பிறர் நபருக்கு எழுதி வைத்தால் வாரிசுதாரர்கள் அதை எதிர்த்து பிரச்சனை பண்ண முடியாது. வாரிசுகளுக்கு எழுதி வைத்தால் அந்த சொத்து அவர் மனைவிக்கு கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. யார் பெயரில் எழுதி வைக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே உயில் சொத்து எடுத்துக்கொள்ள முடியும். உயில் ஒருவர் உயிருடன் இருக்கும் வரை எத்தனை முறை வேண்டுமானாலும் எழுதலாம். இறுதியாக எழுதப்படும் உயில் மட்டுமே செல்லும். அவர் எழுதும் உயிலில் இதுவே கடைசி உயில் அப்படின்னு கடைசி உயிலில் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். உயில் எப்படி எழுதியிருக்க வேண்டும் அப்படின்னா, சொத்தின் விவரங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். சாதாரண வெள்ளைத்தாளிலோ அல்லது பத்திரத்திலோ எழுதலாம். ஒரு சிலர் சிவில் வழக்கறிஞரை வைத்து எழுதுவது நல்லது. ஒரு முறை எழுதிவிட்டால் அதை எத்தனை முறை வேண்டுமென்றாலும் திருத்தி எழுதலாம். உயில் எழுதியவருக்கு அந்த உயிலை ரத்து செய்யவும் உரிமை உண்டு. ஆனால் கடைசியாக எழுதப்பட்ட உயிலே செல்லுபடியாகும். உயிலில் எத்தனை பக்கங்கள் உள்ளதோ அத்தனை பக்கத்திலும் கையொப்பமிட்டிருக்க வேண்டும். சாட்சி கையொப்பம் போடுபவர்கள் உயிலுக்கு சம்பந்தமில்லாதவர்களாக இருக்க வேண்டும். உயிலில் டாக்டர் அல்லது வழக்கறிஞரின் சாட்சி கையொப்பம் கட்டாயம் தேவைப்படும். உயிலை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டால் அது உயில் எழுதுபவரின் விருப்பம். பதிவு செய்து கொண்டால் அது மிகவும் நல்லது. ஏனென்றால் பதிவு செய்யப்பட்ட உயிலுக்கு நீதிமன்றத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கலும் ஏற்படாது. உயிலும் செல்லுபடியாகும். எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் இந்த உயில் செல்லுபடியாகும். அதனால் உயிலை உரிய கட்டணம் செலுத்தி பத்திரப்பதிவு செய்து பெயரை மாற்றிக்கொள்வது நல்லது. ஒருவர் அவர் மனைவிக்கு உயில் எழுதி அதற்கு வாரிசுதாரர்களை நாமினியாக நியமித்துவிட்டால் வருங்காலத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் எழ வாய்ப்பிருக்காது. அதே போல் சாட்சி கையெழுத்து போடும் நபர்கள் அதற்கு தகுதியானவராக இருப்பது மிகவும் நல்லது. முக்கியமாக வயதானவர்களாக இல்லாமல் இருப்பதும் நல்லது. அதே போல் உயில் பதிவு செய்ததை ஒரு நகல் எடுத்து ஒன்றை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்து வைப்பது மிகவும் நல்லது. பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தால் நீதிமன்றத்திற்கு சென்றாலும் முன்னுரிமை அளிக்கப்படும். Thanks for வாட்சிங். Thank you.